பக்திக்கு பலன் உண்டா? பகவானுக்கு தெரியாதா எனக்கு என்ன வேணும் அப்படின்றது? நான் அவனுக்கு சொல்லணுமா? எண்ணங்களுக்கு பலன் உண்டா? முயற்சிகளுக்கு பலனா? பக்திக்கு பலன் உண்டா அப்படின்றதை இன்று பார்ப்போம். பக்தி அது பூஜையா இருக்கலாம், பகவானை குறித்து சொல்லக்கூடிய சில ஸ்லோகங்களாக இருக்கலாம், பாசுரங்களாக இருக்கலாம். ஒரு சாராருக்கு இது முகஸ்துதியோ அப்படின்னு நினைச்சுட்டு அதை பண்ணாமே விட்டுடுறா. பகவானுக்கு நான் என்ன முகஸ்துதி பண்ணணுமா அப்படின்னு பெரிய தப்பு அது. பகவானை வந்து நாம் முகஸ்துதி பண்ணியோ தாஜா பண்ணியோ லஞ்சம் பண்ணியோ கொடுத்தோ எந்த விஷயத்தையும் சாதித்துக்க முடியாது. அவர் ஒன்றும் கவர்மெண்ட் சர்வெண்ட் இல்லை. சரி, அவரை பற்றி முகஸ்துதி நீ நினைச்சா அவரை பற்றி மொத்தமாக தெரிஞ்சுட்டாதான் ஒருத்த ஒரு மனுஷனை பற்றி ஸ்துதி பண்ண முடியும். பகவானை பற்றி நம்மளால் மொத்தமாக தெரிஞ்சு கொண்டுட்டோமா? அவருடைய மகிமையெல்லாம் நமக்கு தெரியுமா? நமக்கு தெரிஞ்சது ரொம்ப குறைச்சல். அதனால அது முகஸ்துதி இல்லை. அவர் பூரணன். அவருக்கு வந்து நம்ம லஞ்சம் கொடுத்தோ முகஸ்துதி பண்ணியோ புகழ்ச்சியாலேயோ அவருக்காக வேண்டியது ஒன்றும் இல்லை. அதனால நம்மளும் எதையும் அடைய முடியாது. சரி, அவர் எனக்கு அனுகிரகமே பண்ணலையே அப்படின்னா அனுகிரகம் பண்றவர் தான் பகவான். ஏன்னா அவருக்கு எல்லாம் தெரியாதா? எனக்கு என்ன வேணும் அப்படின்னு அவருக்கு தெரியாதா என்ன? அவரே கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சில பேர் செய் சொல்லுவா. சரி, அவருக்கு தெரியும் அப்படின்னா ஏன் அப்படி இருக்க? அவருக்கு தெரியும் இல்லையா? தெரிஞ்சும் உனக்கு இந்த கஷ்டங்கள்லாம் வருது இல்லையா? ஒருத்தனுக்கு ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறான், பதவி உயர்வு. பகவானுக்கு தெரியும் அப்படின்னா அவனுக்கு கிடைக்கணுமே. பகவான் அப்படின்னா அவன் ஒரு சாதனம், ஒரு சாத்தியம், அது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அடைய வேண்டிய பொருளும் அவன்தான், அதற்கான வழியும் அவன்தான். ப்ரொமோஷன் வரல அப்படின்னா அதை அடையிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். சரி, இதுல பகவான் எங்க வர்றார் பார்ப்போம். பூமிக்கு அடியில தண்ணி இருக்கு, வயல் காஞ்சி இருக்கு. அவன் என்ன பண்ணணும்? அந்த தண்ணி வேணும் அப்படின்னு போர் போடணும். ஒரு பலன் பலன் கிடைக்கிறது, தண்ணி வருது. இது திருஷ்ட பலன். இந்த திருஷ்ட பலன் வந்து முயற்சிக்கு கிடைக்கும். ஆனாலும் அந்த நீரை தோற்றுவித்தவன் பகவான். இவனுக்கு இந்த நேரத்தில் நிறைய பேர் போர் போடுற தண்ணி வரலையே, இவனுக்கு இந்த திருஷ்ட பலனை கொடுக்கக்கூடியவனும் பகவான். அவனுக்கு ஒரு ரூல் வச்சுன்னு இருக்கான், ஒரு நியதின்னு ஒண்ணு பகவான் கிட்ட இருக்கு. அந்த ரூலை வச்சுன்னு கொடுக்குறான் அவன். இது திருஷ்ட பலன், கண்ணு முன்னாடியே பார்க்கிறோம். ப்ரொமோஷனுக்கு முயற்சி பண்ணா கிடைக்கும் திருஷ்ட பலன். ஆனா திருஷ்ட பலனா இருந்தாலும் அதுக்கு ஒரு ரூல் இருக்கு, அதை கொடுக்கிறவன் பகவான்.
சரி, ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா, ஒரு சாதனம் பண்றோம்னா அதுக்கு ஒரு பலன் இருக்கணும் இல்லையா? Cause and effect. ரெண்டு கை இருக்கு, தட்டுறோம், ஓசை வருது. இது என்னுடைய முயற்சின்னு சொல்ல முடியாது. ரெண்டு கை தட்டினா ஓசை வரணும்னு ஒரு ரூல் இருக்குல்ல, அந்த ரூலை பண்ணவன் பகவான். அதான் நியதி. ஃபேனை போட்டால் காற்று வருது, ஃபேனால காற்று வருதா? காற்று அப்படின்னு ஒருத்தன் உருவாக்கி அது ஒரு முயற்சியால் அந்த காற்று நம்ம முகத்தில் அடிக்கக்கூடிய ஒரு ஃபேனை நாம் கண்டுபிடித்து செய்வது ஒரு நியதிக்கு உட்பட்டது. காற்று வருது, அந்த காத்தை செய்வன் செய்தவன் பகவான். இந்த நேரத்தை நமக்கு கொடுக்குறான். நிறைய ஃபேன் இருக்கு, அது காயில் போடுறது, காற்று வரதில்லை. இது திருஷ்ட பலன் அப்படின்னா நம்ம செய்யற முயற்சிக்கு உடனே ஒரு பலன் கிடைக்கிறது, அது கண்ணால பார்க்கிறோம், திருஷ்டி. அதிர்ஷ்ட பலன் ஒண்ணு அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுவும் ஒரு ரூல் தான். பகவான் இருக்கார், அந்த ரூலுக்கு பிரகாரம் அவர் கொடுக்கிறார். அந்த ரூல் என்ன, அந்த ரூல் என்ன சொல்றதோ, நம்ம நம்மளுடைய செயல் என்ன பண்றோமோ அதுக்கு அந்த அதிர்ஷ்ட பலனை அவர் கணக்குல வச்சுட்டு கரெக்டா கொடுக்கிறார். அதான் அதிர்ஷ்டம் அப்படின்றது. நம்ம பிரார்த்தனை பண்றோம், புண்ணியம் பண்ணி அந்த அதிர்ஷ்ட பலனை உண்டு பண்ணி அவர்கிட்ட வச்சுக்கணும் அதை. அப்போ அந்த புண்ணிய பலனானது அதிர்ஷ்டமாக நமக்கு வரது ஒரு நியதி பிரகாரம் பகவான் கொடுப்பார். அதுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணணும். நம்ம கணக்குல புண்ணியம் இருக்கும் பட்சத்தில் பிரார்த்தனை பண்ணும்போது அதை அதிர்ஷ்ட பலனாக கொடுக்கக்கூடியவன் பகவான். பூஜை பண்றோம், சிலது வந்து திருஷ்டமாக இருக்கிறது, அதிர்ஷ்டமாகவும் இருக்கும் அதில் பலன். நித்திய கர்மம்னு நிறைய பண்றோம், அது அதிர்ஷ்ட பலனை உண்டாக்கும். இன்னைக்கு நான் சந்தியாவந்தனம் பண்றேன், எனக்கு என்ன பலனே தெரியாது. சில விஷயங்கள்லாம் பண்றோம், பகவானை குறித்து செய்கிறோம். அது கூட சங்கல்பம் பண்ணும்போதே பகவத் பிரியத்தர்த்தம் அப்படின்னு சொல்லி தான் பண்றோம். அதுக்குரிய பலன் கூட எனக்கு தெரியாது. நித்திய கர்மா நிறைய பண்றோம். நித்திய கர்மால தான தர்மங்களும் அடங்கும். பெரியோர்களை வணங்குவது, பெற்றோர்களை வந்து ஆதரவாக அவர்களுக்கு இருப்பது, இதெல்லாமே வந்து நித்திய கர்மால அடங்கும். சந்தியாவந்தனம் மாத்திரமல்ல. இது அதிர்ஷ்ட பலனை உண்டு பண்ணி அது ஒரு சந்தர்ப்பத்தில் வெளிப்படக்கூடும். அந்த நம்மளுடைய கர்மங்கள்ல பாவம் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த பாவங்களை வந்து இந்த அதிர்ஷ்ட புண்ணியத்தை சம்பாதிக்கிறோம் இல்லையா, கண்ணுக்கு தெரியாத ஒரு புண்ணியத்தை சம்பாதிக்கிறோம். அது அது என்ன பண்ணும், அந்த பாவத்தை வந்து குறைக்கும், பாவங்களின் வேகத்தை குறைக்கும், சிலவற்றின் தாக்கத்தை வந்து முழுவதுமாக நாசம் செய்யலாம். தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதிர்ஷ்ட பலனை உண்டு பண்ணி அதை வைத்திருக்கும் பட்சத்தில் ஒரு நியதி, ஒரு ரூல் பிரகாரம் நமக்கு கொடுக்கக்கூடியவன் பகவான். அதனால பூஜை பண்றோம். சரி, அவருக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்னா அவருக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் இரு ரெண்டு விஷயங்கள் இருக்கணும். எனக்கு அதிர்ஷ்டத்துல புண்ணிய பலன் இருக்கணும். அது பாவ பலனை வந்து நியூட்ரலைஸ் பண்றதுக்கு செலவாயிடுத்துனாக்கா எனக்கு ஒன்றும் நடக்காது.
அந்த அதிர்ஷ்ட பலனை கொடுக்க வேண்டும் நான் வேண்டணும் பகவான்கிட்ட. பகவான் பார்த்து ஒரு நேதி பிரகாரம், நேதினா ரூல், டெஸ்டினின்னு சொல்லலாம், ரூல் அப்படின்னு சொல்லலாம், அது பிரகாரம் கொடுக்கிறார். அந்த தினந்தோறும் பூஜை பண்றோம் இல்லையா, அதை பக்தி அப்படிங்கிறோம். பக்தி அப்படின்றது வந்து உணர்வு வந்து அது வெளிப்படும் போது ஒரு சேவை பண்றோம், கைங்கரியம் அப்படின்னு ஒரு விஷயம் வருது. செயலுக்குத்தான், செயலில் அந்த பக்தியை வந்து செயலாக வெளிப்படுத்த வேண்டும். வெறும் எண்ணங்களுக்கெல்லாம் பலனே கிடையாது, செயலுக்கு தான் பலன். மனத்தினால் நாம் செயல் செய்யலாம், அது தூண்டும். மனமானது நம்ம ஒரு செயலை தூண்டுவ செய்வதற்கு தூண்டுமே தவிர எண்ணங்களால் மாத்திரம் ஒரு நான் ரொம்ப பக்தியா இருக்கேன், மனசுல ரொம்ப பக்தியா இருக்கேன், அதுக்கெல்லாம் பலன் கிடையாது. அது மானச கர்ம, மானச ஜபம்னு நம்ம பண்றோம் இல்லையா சில பக்திகள், அந்த பக்திகளுக்கு பலன் இல்லை. அந்த பக்தி அந்த பக்தியால, அந்த மனசுல தோன்றும் பக்தியால அது நம்மளை ஒரு செயலை செய்விப்பதற்கு தூண்டுகோலாக அமைகிறது. அந்த செயலை செய்யும் போதுதான் பலன். ஒரு நல்ல விஷயத்தை பண்ணா நல்லதோ தீயதோ காஸ் அண்ட் எஃபெக்ட். அந்த மனசுல ஏற்படும் நிறைய கெட்ட எண்ணங்கள்லாம் மனசுல ஏற்படும், அதுக்கும் ஒன்றும் பலன் இல்லை. நல்லது அந்த அது அந்த மனசுல தீய எண்ணம் தோன்றி அதுக்காக ஒரு தீய காரியத்தை செய்யும் போது ஆஸ்பர்லாம் நமக்கு பனிஷ்மெண்ட். ஒரு நல்ல எண்ணம் தோன்றும் போது அந்த நல்லெண்ணம் தூண்டி ஒரு காரியத்தை செய்வோமானால் அந்த காரியத்துக்கு பலன். எண்ணங்கள் மாத்திரம் பலனை கொடுக்காது. எண்ணங்கள் பலன் கொடுக்கணும் அப்படின்னா எல்லாருமே பணக்காரனா தான் இருப்பா, ஏழைகளே இருக்க மாட்டான். எல்லாரும் நிறைய பணம் வேணும் தானே நினைக்கிறா. எண்ணங்கள் எல்லாம் அது நல்லதோ கெட்டதோ அது பலனாக மாறுவதில்லை, செயலுக்குத்தான் பலன். அங்கதான் தர்மம் அதர்மம் ரெண்டும் வருது. தினந்தோறும் கர்மம் பண்றோம். ஒரு நிமித்த காரணம், ஒரு காரணத்தை கொண்டு செய்யப்படும் செயல்கள் வந்து நைமித்திகம் அப்படின்னு சொல்லப்படுது, நைமித்திக கர்மம். தினந்தோறும் செய்யக்கூடிய பூஜை வந்து நித்திய கர்மா. இது ஏன் பண்ணணும்? நித்திய கர்மம் எதுக்காக எப்படின்னா, தினந்தோறும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து யூஸ் பண்றோம், அழுக்காருது, அதை சுத்தம் பண்றோம். இது திருஷ்ட பலன். தேகத்தை சுத்தம் பண்ணணும். டீப் ஃப்ரீசரில் வச்சிடலாமா? குளிக்க வேண்டாமா? தினந்தோறும் குளிக்கணும். ஏன்னா தினம் பயன்படுத்துகிறோமே உடலை. வெளியில போயிட்டு வந்தாலும் சரி, உள்ளே இருந்தாலும் சரி, உடம்பு வந்து அழுக்காருது. போன வாரம் தானே குளித்தேன் அப்படின்னு சொன்னால், நேற்று தானே குளித்தேன் அப்படின்னா இன்னைக்கு ஏன் குளிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் கேட்க முடியாது.
சில பிரதேசங்கள்ல மூணு தடவை குளிக்கிறவா இருக்கா, சில பிரதேசங்கள்ல ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை குளிக்கிறவா இருக்கா. அவ வந்து சென்ட்டுன்னு சென்ட் போட்டுப்பா. சுத்தம் பண்ணணும். உடைகளை சுத்தம் பண்றோம், சாப்பிட்ட பாத்திரங்களை சுத்தம் பண்றோம். அடுத்த வேளை சாப்பிட போறோமே அப்படின்னு பாத்திரத்தை சுத்தம் பண்ணாம இருக்குமா? தண்ணியை போட்டு சுத்தம் பண்றோம், சோப்பை போட்டு சுத்தம் பண்றோம், வீட்டை பெருக்கி துடைக்கிறோம், சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கோம். அடிக்கடி எதை ஒன்றை பயன்படுத்துகிறோமோ அதை வந்து சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியுது. மனசையும் தினமும் பயன்படுத்துகிறோம். மனசை மையமாக வச்சுக்கொண்டு ஏற்படக்கூடிய அசுத்தங்கள் நிறைய உண்டு. பொறாமை, ராகத்வேஷங்கள், கோபம், நிறைய விஷயங்கள், கோபதாபங்கள், இந்த அசுத்தங்கள் நிறைய சேருது. அந்த அசுத்தங்களை வந்து நம்ம சுத்தப்படுத்தலைன்னா எல்லாம் சேர்ந்து மனசை புரட்டி போட்டு நம்ம குணத்தையே மாத்திடும். சரி, அதுக்கு மருந்து என்ன? எப்படி சுத்தம் பண்றது? பக்தி தான் மருந்து.
माहेरची आठवण, करी माहेरची आठवण, माझे माहेरा पंढरी, माझे माहेरा पंढरी, माझे माहेरा पंढरी, आहे वेवरेच्या तीरी, आहे वेवरेच्या तीरी, आहे वेवरेच्या तीरी.
இன்னொரு விஷயம், நிறைய பேரோட நம்ம வந்து பழகிறோம். அதில் சில பேர் நம்மளுடைய மனசை ஹர்ட் பண்ணிடுவா, காயப்படுத்தி விடுவார்கள். அதை எப்படி போ போக்கிக் கொள்வது? பிளாஸ்டரி ஓட்டலாமா? மருந்து போடலாமா? அதுக்கு பக்தி தான் ஒரே வழி, ஒரே மருந்து. இந்த பக்திக்கு ரெண்டு விஷயம். திருஷ்டமாக இருக்கக்கூடிய நம்ம துக்கத்தை போக்கும், அதிர்ஷ்டமாக நாம் கேட்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கும். இது திருஷ்ட பலனாகவும் இருக்கிறது, அதிர்ஷ்ட பலனாகவும் இருக்கக்கூடியது பக்தி ஒண்ணுதான். பக்தி முதல்லயே சொன்ன மாதிரி எண்ணங்களால் பலனில்லை. நல்ல எண்ணங்களால் பக்தி செய்யும் போது அதனால் செய்யக்கூடிய செயல்கள், பகவானுக்கு செய்யக்கூடிய கைங்கரியங்கள், தானங்கள், முக்கியமாக தர்மங்கள், அடுத்தவருக்கு உதவுவது, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அந்த செயல்களால் தான் பலன் உண்டு, எண்ணங்களால் பலன் இல்லை அப்படின்னு பூஜை பண்ணும்போதே அதான் சொல்றோம். நித்திய நைமித்த கர்மங்களை செய்கிறேன், என்னுடைய பாபங்களின் தாக்கம் குறைவதற்கும் நான் இந்த நித்திய கர்மங்களை நைமித்த கர்மங்களை செய்கிறேன் அப்படின்னு சங்கல்பம் பண்றோம். காமிய கர்மங்கள், அதாவது நம்ம ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய சில கர்மங்களையும் அதற்காக சில விஷயங்களையும் செய்கிறோம். அதாவது பக்தி, அதை பக்தி பண்ணி காமியங்களும் பெற முடியும். ஆனால் அதற்கு நமக்கு அதிர்ஷ்டமாக புண்ணியம் சேர்த்து வைத்திருக்க வேண்டும்.
நாம் செய்கிற ஒமிஷன்ஸ் அண்ட் கமிஷன்ஸ் இருக்குல்ல, செய்யாமல் விட்டது, செய்வது, தவறாக செய்தது, தவறுகளை செய் செய்வதற்காக பிராயச்சித்தம் அப்படின்னு இருக்கு. இப்படி பக்தி அப்படின்றது வந்து ஒரு உணர்வு வெளிப்பாடு, பகவான் குறித்து செய்யக்கூடிய முகஸ்துதி இல்லை.